அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம வளைச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துள்ளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான குணங்களை கொண்டுள்ள விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா என்னமா? நீங்க எங்கள பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க. நாங்க எங்க நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையில நாங்க வாழறதே பெரிய விஷயம். இதுல நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுமா அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க சொல்வதும் செய்வதும் ஒன்றாக இருக்கும் இயல்புடையவங்க. இவங்க மற்றவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை உடையவர்கள். நிதானமாக செயல்படுவார்கள். எடுத்த வேளையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இவங்க இருக்காங்க. டிசம்பர் மாதத்தில் உருவாகியுள்ள லக்ஷ்மி நாராயண யோகத்தால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. இந்த யோகம் காயப்பட்ட மனதுக்கு மருந்து போடுவது போல அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் இந்த யோகம் உருவாகுது. இதனால ஞானம், செழிப்பு, அதிர்ஷ்டம், எதிர்பாராத முன்னேற்றம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். எதிரியுடைய தொல்லைகள் அகழும். பணலாபம் கிடைக்கும். செலவுகள் கட்டுக்குள் வரும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். லக்ஷ்மி நாராயண யோகத்தால் நிதி நிலைமை வலுவாக இருக்கும்.
வேலை இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். உறவினர்கள் வீட்டில் விசேஷங்கள் முன்னிலைப்படுத்தலாம். வீட்டில் செல்வம் தங்கும். தேவைக்கு அதிகமாக பணவரவு இருக்கும். பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நிதி ரீதியாக மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு வருமானம் பெருகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்கலாம். குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கப் போகுதுங்க. எதிர்பாராத நிதி வரப்போகுது. நீண்ட காலமாக நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அனைத்து தேவைகளும் நிறைவேறப் போகுது. வெளிநாட்டு தொடர்புகளால லாபம் கிடைக்கப் போகுது. வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல செய்திகள் கிடைக்கப் போகுது. முக்கிய முடிவுகள் எடுக்க தயங்க மாட்டீங்க நீங்க. தொழில், உத்தியோகம், உறவுகள், தனிப்பட்ட வாழ்க்கை என அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் ஏற்படும். அரசியல், கல்வி, விளையாட்டு, சுகாதாரம், வேலைவாய்ப்பு என அனைத்து விதங்களிலும் சிறப்பு உண்டு. அழகு, செல்வம், காதல், செழிப்பு, அறிவு, வணிகம், பேச்சுத்திறன், கல்வி சிறப்படையும். சொத்து, வண்டி, வாகனம் வாங்க வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ஒப்பந்தங்கள் நல்லபடியாக அமையும். உறவினர்களிடம் மனக்கசப்பு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். திடீர் பணவரவு, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு யோகம் கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீர்க்கப்படும். தன்னம்பிக்கை, ஆளுமை, பேச்சாற்றல் அதிகரிக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை இனிமையாக மாறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஒவ்வொரு துறையிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்ப உறவு மேம்படும். உடன்பிறப்புகளுடன் இணக்கமான சூழல் இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் கிடைக்கும். நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பல நாள் விருப்பங்கள் நிறைவேறும். வேலையிலும் தொழிலிலும் புதிய தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வீர்கள். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வண்டி வாகனம் மற்றும் சொத்துக்கள் சேர்ப்பீர்கள். ஆன்மீக பயணம் சென்று சுப காரியங்களில் ஈடுபடுவீர்கள். யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. இனிமையான பேச்சுக்களை கடைபிடிக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகம். லக்ஷ்மி நாராயண யோகம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் ஆற்றல் கொண்டது. லக்ஷ்மி தேவியின் அருளையும் விஷ்ணு பகவானின் அருளையும் பெறப்போகிறீர்கள். தினமும் காலையில் எழுந்ததும் லக்ஷ்மி நாராயணரை மனதில் நினைத்து ஓம் நமோ நாராயணா அல்லது ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமஹ என்று சொல்லுங்கள். பெரிய மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையிலிருந்த தொகை திரும்ப கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும்.
குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகளை பெறுவீர்கள்.
வெளிநாடு செல்ல யோகம் உண்டு.
சொந்த ஊருக்கு திரும்பி தொழில் தொடங்க வாய்ப்புகள் அதிகம். சமுதாயத்தில் பிரபலமான மற்றும் செல்வாக்குமிக்க நபராக மாறுவீர்கள். எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். வருமானம் பெருகும். செலவுகளை சமாளிக்க முடியும். பணத்தை சேமிக்க முடியும். திருமணமாகாதவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு இருப்பதால் எந்த வேலையை செய்தாலும் எளிதாக முடியும். உங்களுக்குள் தெளிவு ஏற்படும். நீங்கள் யார், என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற தெளிவு கிடைக்கும். எதிரிகள் உங்களை தாக்க முடியாமல் விலகி ஓடுவார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் உங்களை குழப்பத்தில் வைத்திருந்தாலும் நீங்கள் தெளிவுடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். தொழில் செய்ய பயந்தவர்கள் கூட சமாளித்து நிற்பார்கள். அதிர்ஷ்ட மலை பொழியப் போகிறது. செல்வம் பெருகப் போகிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி தங்கப் போகிறது. நிதிநிலை பல மடங்கு உயரப் போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. சுகபோக வாழ்க்கை அமையப் போகிறது. கார், பங்களா மற்றும் சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. தொழில் தொடங்க ஐடியா கிடைக்கப் போகிறது. அரசியலில் மேலிடத்திலிருந்து மக்கள் மத்தியிலும் அன்பு ஆதரவு பெருகும். எல்லா வேலையிலும் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். வங்கி இருப்பு அதிகமாகும். இசை, நாடகம், நடனம் போன்ற கலைகளில் ஈடுபடுவீர்கள். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். வங்கிக் கணக்கு விவரங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. கண், முகம் மற்றும் தோலில் பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
புதிய ஆராய்ச்சிகள், படிப்புகள் மற்றும் கடன்களை அடைக்கும் யோகம் உண்டு. மனம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் உண்டாகும். வைத்தீஸ்வர சுவாமிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கைக்கு Viruchigam ராசிக்காரர்கள் சொல்வதும் செய்வதும் ஒன்றாக இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் என்பதை மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உங்களை வீழ்த்து நினைக்கலாம். அதனால உங்கள் பொறுப்புகளை யாரிடமும் கொடுக்காதீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். அரசாங்க ரீதியான காரியங்கள் சிறப்பாக நடக்கும். குழந்தைகளிடம் அக்கறை காட்டுவீர்கள். தந்தை தாய்க்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பெண்கள் எந்த வேலையை செய்தாலும் அக்கறையுடன் செய்து முடிப்பார்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் கவலை இல்லாமல் சிறப்பாக வேலை செய்ய முடியும். எது செய்வதாக இருந்தாலும் யோசித்து திட்டமிட வேண்டும். கடன் மற்றும் நோய்கள் தீரும். நன்மை தீமை பற்றி கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடக்கலாம். எதிலும் உற்சாகமாக இருப்பீர்கள். தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும். உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். புதிய நட்புகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்களை வீழ்த்து நினைக்கும் கூட்டம் உங்களை சுற்றி இருக்கிறது. அதனால கவனமாயிருங்க.
செவ்வாய்க்கிழமை தோறும் அசைவம் சாப்பிடாமல் விரதம் இருங்க. முருகனை வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. முருகன் துணை இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். லக்ஷ்மி நாராயண யோகம் Viruchigam ராசிக்காரர்களுக்கு வினைகள் இல்லாத விதியை மாற்றக்கூடிய வழியை கொடுக்கப் போகிறது. உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறப் போகிறது. இதுநாள் வரைக்கும் உங்களை மதிக்காமல் இருந்த சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை மதிக்கப் போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்களெல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. Viruchigam ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாந்தகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. இந்த மாதம் புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. பணத்திற்கு இருந்த பிரச்சனை நீங்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான அழைச்சல் அதிகரிக்குங்க. அத கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில தடைகள் உண்டாகலாங்க. அத கண்டு நீங்க பயக்க கூடாதுங்க. வீண் அழைச்சலும் பண விரயமும் இருக்கதாங்க செய்யும். நீங்க தைரியமா செயல்படணும். மனசுல வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படும். கவலைப்படாம இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பழு அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்யறது நல்லது. குடும்பத்தில நிம்மதி குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுறது நல்லது. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில கவனம் தேவைங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் தீர ஆலோசனை செய்து செய்யறது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். உங்க குடும்பத்தில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க.
அரசியல்வாதிகளுக்கு மந்தநிலை மாறி வேகம் பிடிக்கப் போகுது. தனலாபம் அதிகரிக்கப் போகுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு தேவைங்க. எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. விளையாட்டில் ஆர்வம் உண்டாகப் போகுது. பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்?
கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய Viruchigam ராசிக்காரங்க சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குணாதிசயங்களை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. பல எதிரிகளை சமாளித்து மத்தவங்களோட தவறான அபிப்பிராயங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால இவங்க கோபமாகவும் தனிமைப்பட்டவர்களாகவும் மாறப்படுறாங்க. வெளியில கரடுமுரடாக தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மென்மையான மனத்துடையவங்களா இவங்க இருக்காங்க. கடந்த காலங்கள்ல பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவங்க அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கிரகநிலைகள் சாதகமா மாறுவதால Viruchigam ராசியினர் நல்ல பலன்களை பெறப்போறாங்க. சனி, குரு, செவ்வாய், ராகு ஆகிய 4 கிரகங்களும் உதவிகரமா இருக்கு.
செவ்வாய் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கும்.
குரு சில தடைகளை ஏற்படுத்தினாலும் மன வலிமையால அதை சமாளிக்கலாம். சனி உழைப்பை சோதித்து அதற்கான பலனை தருவார். ராகு நல்லவர் யாரு, கெட்டவர் யாரு என்பதை வெளிப்படுத்துவார். அடுத்த 60 நாட்கள்ல மனதளவில சில சோதனைகள் இருந்தாலும் வெளி உலகத்தில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்க்கை மேம்பட போகுது. புதிய வேலைவாய்ப்புகள், பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அரசாங்க உத்தியோகத்தில இருப்பவர்களுக்கு மேல்திகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் போகுது. கல்வி முயற்சிகள்ல தடைகள் இருந்தாலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும்போது கவனம் தேவைங்க. பழைய கடன்கள் அடைக்கப்படும். காதல் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் தீரும். திருமண யோகம் உண்டாகும்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில சிவபெருமானை 11 முறை வலம் வந்து ஜபம் செய்வது மன அமைதியை தரும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்ல வழிபாடு செய்வது உழைப்புக்கு உண்டான பலனை தரும். சனிக்கிழமைகள்ல கருப்பு உளுந்து தானம் கொடுக்கிறது, புதன்கிழமைகள்ல விஷ்ணு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பாத்தீங்கன்னா 6, 7ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு, கருப்பு, பச்சைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கூடிய திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. சனி உழைப்பை ஆசீர்வதிக்கிறாரு. செவ்வாய் தைரியத்துக்கு தீப்பொறி போல் செயல்படுறாரு.
குரு பாதையை வெளிச்சமாக்கி தரார்.
Viruchigam ராசியினர் யாரையும் நம்பாம பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. குலதெய்வத்தை வழிபடுறது மிகவும் முக்கியங்க. முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவா என்று ஜெபிப்பது, குரு பகவானை மற்றும் சனீஸ்வர பகவானை போற்றி துதிப்பதும் நன்மை தருங்க. உங்க வாழ்க்கையில இந்த 60 நாட்கள்ல Viruchigam ராசியினர் வெற்றியை நோக்கி பயணிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கான். அத நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. Viruchigam ராசிக்கார நேயர்களே, நீங்க ஒரு சில இடங்கள்ல அனுசரிச்சு போய் தான் ஆகணும். இத நான் தெளிவா சொல்றேன் பாத்துக்கோங்க. ஏன்னா அப்போ ஒன்னும் இல்லங்க. நீங்க கோவப்பட்டா அந்த டைம்ல ஒண்ணு ஆகாது. உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்னு வைங்க. அந்த வேலை நடக்கிறதுக்கு, அந்த வேலை முடியறதுக்கு ஒரு 2-3 வேலையாட்கள் தேவைப்படுறாங்கன்னு வைங்க. அந்த வேலையாட்கள் அந்த நேரத்துல இவ்வளவு பணம் கொடுத்தாதான் வருவேன்னு, எக்ஸ்ட்ரா 10 ரூபா 20 ரூபா கொடுத்தாதான் வருவேன்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க அனுசரிச்சு போய்தாங்க ஆகணும். வேற வழியே கிடையாது.
நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுள கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்கள சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல 10% பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மள பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.